இது வந்து மார்னிங் குக்கிங் விலாக். காலையிலே போய் முருங்கைக்காய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு நம்ம மரத்தில் இருந்து ஃப்ரெஷ்ஷாக. இங்கே ரெண்டு பேருக்கும் வேலை கொடுத்துருக்கேன். கருவாடு வந்து தலையெல்லாம் எடுத்து காட்டிருக்கேன். இனி அதுக்கப்புறம் தான் மணலெல்லாம் நான் க்ளீன் பண்ணுவேன். அப்புறம் வந்து இறாலையும் உடச்சி கேட்டேன், சூப்பராக உடச்சி தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு மட்டும் நம்ம பார்த்தா போதும். ஒரு திருப்பாச்சி மூவி போட்டு கேட்டால் போட்டு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சி ஸ்டோர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா மீன் வந்து பொரிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி கிழங்குல வந்து கட்லெட் பண்ணியிருந்தேன்ல, அதை வந்து மரிச்சினி கிழங்க வேக வச்சு இந்த மாதிரி மசிச்சுட்டு கொத்தமல்லி இலை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக வெங்காயம் இதெல்லாம் போட்டுட்டு இறால் கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு அதையும் தூக்கி மிக்ஸ் பண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவில் முக்கிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி பொரிச்சிருக்கேன். ரெசிபி வந்து கிளியராக அன்றைக்கி ஷூட் பண்ணல, நான் இனி அடுத்து பண்ணும்போது நீட்டாக ஷூட் பண்ணுறேன். சூப்பராக வந்துருந்துச்சு. ஆனால்.